காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to my channel. இன்றைக்கி வீடியோவில் ஒரு சூப்பரான ஹேர் கேர் வீடியோ தான் நான் உங்க கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். அண்ட் இப்போ நான் உங்க கூட ஷேர் பண்ணிக்க போகிற டிப்ஸ் நீங்கள் ஃபாலோ பண்ணாலே போதும், மோஸ்ட்லி உங்களோட ஹேர் ஃபால் எல்லாமே வந்து கண்ட்ரோல் ஆகிட்டு ஹேர் க்ரோத்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். ஸோ இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போய் ஹேர் ஃபாலை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு என்னெல்லாம் வந்து ஹேர் கேர் நம்ம வந்து ஃபாலோ பண்ணலாம் அப்படின்றத பார்த்துடலாம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து நம்ம ஹேர் ஃபால் ஆகிறதுக்கு இருக்கக்கூடிய காமன் ரீசன்ஸ் வந்து பார்த்தோம்னா, ஃபர்ஸ்ட் வந்து ஃபர்ஸ்ட் ஒன் என்ன அப்படின்னு வந்து பார்த்துட்டிங்கன்னா டேண்ட்ரஃப்னால ஆகும். செகண்ட் ஒன் வந்து பார்த்திங்கன்னா லைஃப் ஸ்டைல். தேர்ட் ஒன் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஸ்ட்ரெஸ், அப்புறம் ப்ரெஷர், இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள்னால கூட வந்து ஹேர் ஃபால் அதிகமாக வந்து ஆகும். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா டேண்ட்ரஃப் இருக்கிறதுனால நிறைய பேருக்கு ஹேர் ஃபால் அதிகமாக இருக்கும். ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா டேண்ட்ரஃப் என்ன பண்ணாலும் போகாது. ஆனால் மோஸ்ட் மோஸ்ட் ஆஃப் the பீப்புளுக்கு வந்து பார்த்திங்கன்னா டேண்ட்ரஃப் என்ன பண்ணாலும் போகாது தான். டேண்ட்ரஃப் வந்து கண்ட்ரோல் மட்டும்தான் பண்ண முடியும், அதை வந்து ஃபுல்லாக க்யூர் பண்ண முடியாது. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா டேண்ட்ரஃபை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு நம்ம என்னெல்லாம் வந்து பண்ணணுமோ அதெல்லாம் வந்து பண்ணியே ஆகணும். நமக்கு வந்து ஸ்கேலியாக நம்மளோட அதாவது ஸ்கேல்பில் வந்து பார்த்திங்கன்னா பக்கு பக்கா இல்லாமல் இருக்கிற வரையும் ஓகே, அது ஃபைன். மற்றபடி வந்து அந்த ஸ்கேலியாக பக்கு பக்கா ரொம்ப ஒயிட்டாக வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து ரொம்ப வந்து சிவியராக இருக்குன்னு அர்த்தம். ஸோ அதுக்கு நம்ம வந்து என்னெல்லாம் வந்து பண்ணணுமோ அதெல்லாம் பண்ணாதான் ஹேர் க்ரோத் வந்து நல்லா நடக்கும். இல்லை அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அந்த இடத்துல வந்து எதுவுமே ஆகாது, ரூட்ஸ்லேருந்து ஹேர் க்ரோத் நடக்கவே நடக்காது, ரொம்ப வீக் ஆகிடும் அந்த இடமே. ஸோ அதனால டேண்ட்ரஃபை நம்ம எந்த அளவுக்கு கண்ட்ரோல் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு ஃபர்ஸ்ட் கண்ட்ரோல் பண்ணணும். டேண்ட்ரஃபுக்கு நிறைய ரெமடிஸ் நான் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ அந்த வீடியோஸ்லாம், அதில் எஃபெக்டிவான வீடியோஸ் எல்லாம் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் வந்து செக் அவுட் பண்ணுங்கள், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நீங்கள் டேண்ட்ரஃப் கண்ட்ரோல் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து நம்மளோட ஸ்கேல்பில் வந்து ஆன்டி டேண்ட்ரஃப் ஷாம்பு வந்து யூஸ் பண்ணணும். இதுதான் ஃபர்ஸ்ட் திங் வந்து நீங்கள் பண்ண வேண்டிய ஒன்றா இருக்கணும். ஆன்டி டேண்ட்ரஃப் ஷாம்பு வந்து யூஸ் பண்ணும்போது தான் நம்மளோட டேண்ட்ரஃப் எல்லாம் கண்ட்ரோல் ஆகிறதுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா டேண்ட்ரஃபை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு என்னெல்லாம் வந்து நீங்கள் பண்ணணுமோ அதெல்லாம் வந்து பண்ணுங்கள். ரெமடிஸ்லாம் வந்து ட்ரை பண்ணலாம், அண்ட் ஆன்டி டேண்ட்ரஃப் வந்து ட்ரை பண்ணலாம். நம்மளோட ஸ்கேல்பை க்ளீனாக வச்சுக்கிறதுக்கு என்னெல்லாம் வந்து பண்ணணுமோ அதெல்லாம் வந்து பண்ணலாம். ரெண்டு நாளுக்கு ஒரு தடவை தலை குளிங்க. நீங்கள் ரெகுலராக வெளியே போகிற பர்சனாக இருக்கீங்க, அதிகமாக வந்து பொல்யூஷன் இருக்கிற ஏரியாஸ் போகிறீங்க, அதிகமாக வந்து வெயில் ஃபேஸ் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ரெண்டு நாளுக்கு ஒரு தடவை ஹேர் வாஷ் பண்ணுங்கள். ஒரு நாள் விட்டு ஒரு நாள் ஹேர் வாஷ் பண்ணாலுமே ரொம்பவே நல்லது தான். பட் நம்ம ஒரு நாள் விட்டு ஒரு நாள் ஹேர் வாஷ் பண்ணும்போது கண்டிப்பாக ஆயில் வச்சு தான் வந்து ஹேர் வாஷ் பண்ணணும். மோஸ்ட்லி டேண்ட்ரஃப் வர்றதுக்கு ரீசன் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து ஆயில் வைக்காமல் ட்ரை ஸ்கேல்பில் வந்து ஷாம்புவை போட்டு நம்ம ஹேர் வாஷ் பண்ணும்போது நம்மளோட ஸ்கேல்ப் வந்து ரொம்ப டேமேஜ் ஆகும். ஸோ அதனால வந்து எப்போ வந்து நீங்கள் ஹேர் வாஷ் பண்ண போகிறீங்க அப்படின்னாலும் கொஞ்சமாவது வந்து ஆயில் வச்சுட்டு நல்லா மசாஜ் பண்ணிவிட்டு அண்ட் அதுக்கப்புறம் வந்து நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணுங்களேன், ரொம்பவே நல்லாயிருக்கும். நம்மளோட ஸ்கேல்பாக இருக்கட்டும் ஹேராக இருக்கட்டும் ரொம்பவே சாஃப்டாக க்ளீனாக இருக்கும். ஸோ அதை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஸ்டெப் வந்து நம்மளோட டேண்ட்ரஃபை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு நல்ல ஒரு ஹேர் பேக் வந்து ட்ரை பண்ணலாம்.
நீம் ஹேர் பேக் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்ல பெனிஃபிஷியலாக இருக்கும். உங்களுக்கு வந்து அதிகமாக வந்து டேண்ட்ரஃப் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நீம் வந்து ட்ரை பண்ணுங்கள். நீம் வந்து ஒரு சிலருக்கு ஹேரை வந்து ட்ரை ஆகும். ஸோ அதனால் அதில் கொஞ்சம் ஆலிவ் ஆயில் அப்படி இல்லைனா வந்து கோகோனட் ஆயில் இதை மிக்ஸ் பண்ணி நீங்கள் இதை மிக்ஸ் பண்ணி நீங்கள் வந்து ஹேரில் அப்ளை பண்ணும்போது ரொம்பவே நல்லாயிருக்கும். அண்ட் இன்னொரு ரெமடி வந்து பர்சனலி எனக்கு வந்து ரொம்ப ஃபேவரட்டானது என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா லெமன் அப்புறம் வந்து கேர்டு. இது ரெண்டு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்ல பெனிஃபிஷியலாக இருக்கும். ஒரு thirty minutes forty five minutes உங்களோட ஹேர் ஸ்கேல்ப் நல்லா அப்ளை பண்ணிட்டேன் அதுக்கப்புறம் ஆன்டி டேண்ட்ரஃப் ஷாம்பு வச்சு நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணும்போது சூப்பரான ரிசல்ட் வந்து பார்க்கலாம். ரொம்பவே நல்லாயிருக்கும். அண்ட் டேண்ட்ரஃப் உங்களுக்கு அதிகமாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப ஆயில் அப்ளை பண்ணாதீங்க. ஆயில் அப்ளை பண்ண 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 தான் டேண்ட்ரஃப் வந்து ரொம்ப இன்க்ரீஸ் ஆகும். ஸோ வந்து ஆயில் ரொம்ப அப்ளை பண்ணாதீங்க. அதுக்குன்னு ஆயில் அப்ளை பண்ணாமலும் இருக்க முடியாது, இருக்கக்கூடாது. ரொம்ப அதாவது ஸ்கேல்ப் வந்து ரொம்ப ட்ரையாக வச்சுக்கூடாது, ரொம்ப ஆயிலியாக வச்சுக்கூடாது. ஸோ ஒரு அளவுக்கு வந்து மாய்ஸ்சரைஸ்டாக வச்சுக்கணும், அவ்வளோதான். நம்மளோட ஸ்கேல்பில் வந்து ஆல்ரெடி வந்து ஆயில் கண்டென்ட் இருக்க தான் செய்யும். ரொம்ப அதிகமாக வந்து நீங்கள் ஆயில் அப்ளை பண்ணாமல் ஒரு அளவுக்கு வந்து ரொம்ப எண்ணெய் எடுத்து அப்படியே நல்லா ஆயில் பாத் மாதிரி பண்ணாமல் ஒரு அளவுக்கு நீங்கள் அப்ளை பண்ணாலே வந்து போதும் தான். அந்த அளவு அந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணிக்கோங்க. ஒரு சிலருக்கு எனக்கே ஃபர்ஸ்ட் வந்து டவுட் இருக்கும். ஒரு ஆக்சுவலி நான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபாலோ பண்ணுறது எல்லாமே டாக்டர் சொல்கிறது தான் வந்து ஃபாலோ பண்ணுவேன். ஸோ அதில் ஒரு சில டாக்டர் சொல்லுவாங்க ரொம்ப ரொம்ப ஆயிலாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப வந்து ட்ரையாகவும் இருக்கக்கூடாது. அப்போ என்ன தான் பண்ணுறது அப்படின்ற மாதிரி தான் இருக்கும் எனக்கு. ஸோ இப்போ நான் சொல்லும்போது உங்களுக்கும் அப்படி தான் இருக்கும். ஸோ பட் இருந்தாலும் வந்து அந்த மாதிரி தான் வந்து நம்ம ஃபாலோ பண்ணணும். ரொம்ப ஆயிலாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப ட்ரையாகவும் இருக்கக்கூடாது. இன் பிட்வீனில் நமக்கு வந்து நம்மளோட ஸ்கேல்ப் வந்து எப்படி வச்சுக்கணுமோ அந்த மாதிரி வச்சுக்கணும், அவ்வளோதான். ஸோ இதை மோஸ்ட்லி நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணாலே ரொம்ப டேண்ட்ரஃப் வராது, அதிகமாக ஸ்கேலியாக இருக்காது, ஸ்கேல்ப் ரொம்பவே வந்து க்ளீனாகவும் இருக்கும். மோஸ்ட்லி வந்து நீங்கள் டூ டேஸ் ஒன்ஸ் வந்து நல்லா வந்து ஹேர் வாஷ் பண்ணுங்கள். இதை பண்ணாலே வந்து போதும் தான். ஆயில் வச்சு நல்லா ஹேர் வாஷ் பண்ணுங்கள். வெறும் ஆயில் வச்சு நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணுறதை விட கொஞ்சம் அந்த ஆயிலை ஹீட் பண்ணிவிட்டு ஒரு அளவு நார்மல் சூடு தாங்குற அளவுக்கு நீங்கள் வந்து உங்களோட ஸ்கேல்பில் நல்லா மசாஜ் பண்ணிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது இன்னும் நல்லா பெனிஃபிஷியலாக இருக்கும். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ ஃபர்ஸ்ட் ஸ்டெப் வந்து நம்ம டேண்ட்ரஃபை கண்ட்ரோல் பண்ணோம். எந்த அளவுக்கு வந்து நம்ம டேண்ட்ரஃபை கண்ட்ரோல் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு வந்து நம்மளோட ஹேர் க்ரோத்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். செகண்ட் ஒன் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட லைஃப் ஸ்டைல் தான். அண்ட் எந்த அளவுக்கு வந்து நம்ம ஃபுட் ரொட்டீன் ஃபாலோ பண்ணுறோமோ அந்த அளவுக்கு ஹேர் க்ரோத்தில் ரொம்ப நல்ல ஒரு சேஞ்சஸ் வந்து பார்க்கலாம். அண்ட் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன் இல்லையா? ஸோ இப்போ வந்து நம்ம வந்து அயன், கால்சியம் இந்த மாதிரியான டேப்லெட்ஸ்லாம் எடுக்கும்போது நல்லா வந்து அதோட ரிசல்ட் வந்து தெரியுது. முடி நல்லா வளருது, சூப்பராக வந்து தெரியுது. நம்மளோட பாடிக்கு வந்து அயன் அயன் கண்டென்ட்டாக இருக்கட்டும், கால்சியம் கண்டென்ட்டாக இருக்கட்டும், இதெல்லாம் வந்து நம்ம கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு நம்மளோட ஹேரில் ரொம்ப ரொம்ப நல்ல சேஞ்சஸ் வந்து தெரியுது. ஹேர் வந்து இப்போ எனக்கு கொஞ்சம் கொட்டிட்டு தான் இருக்குது. பட் இருந்தாலும் வந்து குட்டி குட்டி முடி வளருது எனக்கு நல்லா விசிபிளாகவே வந்து தெரியுது. அந்த லென்த்து வந்து எனக்கு நல்லாவே வந்து நீளமாக இருக்கு. அண்ட் ஒரு சில ஷார்ட்ஸ்லாம் பார்த்துட்டு உங்களோட ஹேர் கேர் ரொட்டீன் வந்து ஷேர் பண்ணுங்க சிஸ்டர் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ சீரியஸ்லி இந்த மாதிரி இந்த ப்ரெக்னென்சி டைமில் வந்து நம்ம அந்த மாதிரி டேப்லெட்ஸ் எடுக்கும்போது and at the same time வந்து நம்ம நல்லா ஃப்ரூட்ஸும் வந்து சாப்பிடுவோம் இல்லையா? ஃப்ரூட்ஸ் இப்போ எப்படின்னா வந்து ஒரு லெவன் ஓ கிளாக் போல் எப்போவுமே ரெகுலராக வந்து ஃப்ரூட்ஸ்லாம் வந்து சாப்பிட்ற மாதிரி இருக்குது. ஹெல்த்தியான ஃபுட்ஸ் தான் வந்து நம்ம சாப்பிட்ற மாதிரி இருக்குது. ஸோ அந்த மாதிரி டைமில் வந்து ஸோ இந்த மாதிரி டைமில் வந்து நம்ம ஹெல்த்தியான ஃபுட்டாக இருக்கட்டும், அட் the same time வந்து நம்ம அயன், கால்சியம் இந்த மாதிரியான டேப்லெட்ஸ்லாம் எடுக்கும்போது நமக்கு நல்லாவே வந்து சூப்பராக ரிசல்ட் தெரியுது அந்த ஹேர் க்ரோத் ஆகுறது. பட் நம்ம வந்து அயன், கால்சியம் டேப்லெட்ஸாக வந்து லாங் டேர்ம் வந்து எடுக்கக்கூடாது. அதுக்கு ஏற்ற மாதிரியான ஃப்ரூட், அதுக்கு ஏற்ற மாதிரி வந்து ஃபுட்டை வந்து நம்ம கன்சியூம் பண்ணணும். அயன் அதிகமாக இருக்கிறதா இருக்கட்டும், கால்சியம் அதிகமாக இருக்கிறதா இருக்கட்டும், இந்த மாதிரியான ஃபுட் வந்து நம்ம ரெகுலர் பேஸில் கன்சியூம் பண்ணிட்டு வரும்போது ஹேர் க்ரோத் சூப்பராக வந்து பார்க்கலாம். உங்களுக்கு என்னதான் வந்து ஹேர் ஃபால் ஆனாலும் உங்களுக்கு குட்டி குட்டி முடி வளர்றது வந்து நல்லா விசிபிளாக வந்து தெரியும். நமக்கு என்னதான் ஹேர் ஃபால் ஆனாலும் குட்டி குட்டி முடி வளரும் போது அது ஓகே, நார்மல் தான். நமக்கு முடி வளராமல் நல்ல ஹேர் ஃபாலும் ஆனால் தான் அது ப்ராப்ளமே. ஸோ முடிஞ்ச அளவு வந்து நம்ம எந்த அளவுக்கு நல்ல கைண்ட் ஆஃப் ஃபுட் வந்து எடுத்துக்கிறோமோ அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ரொம்ப வந்து ஆயிலி ஃபுட் எடுத்துக்கூடாது, ஜங்க் ஐட்டம்ஸ் வந்து எடுக்கக்கூடாது, ரொம்ப ஸ்பைசி ஃபுட் எடுக்கக்கூடாது. ஸோ இதெல்லாம் வந்து நீங்கள் அவாய்ட் பண்ணாலே உங்களோட ஹேர் க்ரோத்துக்கு ரொம்ப நல்ல ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் டேண்ட்ரஃப் வர்றதுக்கு one of the main reason வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன கைண்ட் ஆஃப் ஃபுட் சாப்பிட்றோம் அப்படின்றது தான். ரொம்ப ஜங்க் ஐட்டம்ஸ், ரொம்ப ஆயிலி ஐட்டம்ஸ்லாம் எடுத்தோம் அப்படின்னா டேண்ட்ரஃப் வந்து அதிகமாகிட்டே தான் போகும். ஸோ அதனால் வந்து நீங்கள் எந்த அளவுக்கு வந்து ஃபுட் ரொட்டீன் ஃபாலோ பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களோட ஹேர் கேரும் வந்து அந்த அளவுக்கு உங்களோட ஹேர் க்ரோத்துக்கு ரொம்ப நல்லா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ரெகுலராக வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவு வந்து ஏதாவது ஒரு ஃப்ரூட்ஸ் வந்து சாப்பிடுங்க. இந்த ஃப்ரூட்ஸ் தான் சாப்பிடணும் அப்படின்னு கிடையாது, ஏதாவது ஒரு ஃப்ரூட்ஸ் வந்து சாப்பிடுங்க. ரெகுலராக வந்து பார்த்தீங்கன்னா டேட்ஸ் சாப்பிடுங்க. ரெண்டு இல்லை மூணு டேட்ஸ் வந்து சாப்பிடுங்க. மூணு சாப்பிட முடியலன்னா கூட பரவாயில்ல, ரெகுலராக ரெண்டே ரெண்டு டேட்ஸ் மட்டும் சாப்பிடுங்க. அந்த ரெண்டையும் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வாங்களேன், சூப்பரான ஒரு சேஞ்சஸ் வந்து பார்க்கலாம். அண்ட் அது மட்டும் இல்லாமல் ரொம்ப ஆயிலி கண்டென்ட்டாக இருக்கட்டும், ரொம்ப ஜங்க் ஐட்டம்ஸ் இதெல்லாம் வந்து நீங்கள் அவாய்ட் பண்ணாலும் சூப்பரான ரிசல்ட் வந்து பார்க்கலாம் உங்களோட ஹேர் க்ரோத்தில். கண்டிப்பாக இந்த செகண்ட் டிப்பை வந்து நீங்கள் மறக்காமல் எல்லாருமே வந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ நான் வந்து விசிபிளாக வந்து அந்த சேஞ்சஸ் எல்லாமே வந்து பார்க்குறேன். ஸோ அதனால தான் உங்ககிட்டயும் வந்து நான் அதை சஜஸ்ட் பண்ணுறேன். கண்டிப்பாக வந்து ஃபுட் ரொட்டீனில் ஒரு நல்ல ஒரு சேஞ்சஸ் கொண்டு வாங்க. ஹெல்த்தியான ஒரு டயட் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். சூப்பராக ஹேர் க்ரோத் நடக்கிறது வந்து பார்க்கலாம். And at the same time உங்கள் ஸ்கின்லேயும் அது வந்து நல்லா விசிபிளாக தெரியும். ஸ்கின்ல வந்து அதிகமாக பிம்பிள்ஸ் வராது, ஸ்கின்ல அதிகமாக வந்து அந்த டார்க்னஸ் இருக்காது. ஸோ முடிஞ்சளவு வந்து நல்ல ஒரு ஃபுட் ரொட்டீன் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். தேர்ட் ஒன் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நிறைய பேருக்கு அதிகமாக ஸ்ட்ரெஸ்னால ஹேர் ஃபால் ஆகும். நம்ம வந்து ஃபுட் ரொட்டீன் வந்து கரெக்டாக எடுத்துக்குவோம், ஸ்கேல்ப் நல்லா க்ளீனாகவும் வச்சுக்குவோம், டேண்ட்ரஃபும் வந்து இருக்காது. But at the same time வந்து நமக்கு ஹேர் ஃபால் ஆகிட்டே இருக்கும். ஸோ அதுக்கு மெயின் ரீசன் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெஸ் ஆகிறது தான். நம்ம பாடியை வந்து எந்த அளவுக்கு வந்து கூலாக ரிலாக்ஸ்டாக வச்சுக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்மளோட ஹோல் பாடிக்குமே ரொம்பவே நல்லது. ஸோ முடிஞ்சளவு வந்து ஸ்ட்ரெஸ் இல்லாமல் வந்து உங்களோட மைண்டை வந்து வச்சுக்கோங்க. அதான் வந்து ரொம்பவே நல்லது. உங்களோட ஹேருக்காக இருக்கட்டும், உங்களோட பாடிக்காக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நல்லது. நம்மளால் ஸ்ட்ரெஸ்ஸை வந்து கண்ட்ரோல் பண்ண முடியாத பட்சத்துக்கு வந்து நம்மளோட மைண்டை டைவர்ட் பண்ணலாம், சீரீஸ் பார்க்கலாம், புக்ஸ் படிக்கலாம், ட்ராயிங் பண்ணலாம், நமக்கு வந்து என்ன பண்ணணும்னு தோணுதோ அதை வந்து பண்ணலாம். ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா அந்த நேரத்தில் தூங்கிடுவாங்க. பட் ஒரு சிலர் தூக்கம் வராது, அந்த மாதிரி ரொம்ப ஓவர் திங்கிங்காக இருப்பாங்க. ஸோ அவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா சீரீஸ் எதாவது பார்க்கலாம், ஃபோன் யூஸ் பண்ணலாம், யூடியூப் பார்க்கலாம். இந்த மாதிரி வந்து மைண்டை டைவர்ட் பண்ணிட்டோம், அந்த செகண்ட் வந்து மைண்டை டைவர்ட் பண்ணிட்டோம்னா போதும். அதை பற்றி ரொம்ப யோசித்தோம் அப்படின்னா தான் நமக்கு ரொம்ப அதிகமாக ஸ்ட்ரெஸ் ஆகும். ஸோ ஒரு விஷயம் இப்படி தான் அப்படின்னு தெரிஞ்சிருச்சு அப்படின்னா அதை பற்றி நம்ம வந்து ரொம்ப அதிகமாக யோசிக்கணும் அப்படின்றது அவசியம் கிடையாது. என்னதான் இருந்தாலும் நடக்கிறது தான் நடக்கும். ஸோ நம்ம யோசித்து நம்ம அதை திங்க் பண்ணி எதுவும் வந்து புதுசாக மாற போகிறது கிடையாது. ஸோ அதனால் முடிஞ்சளவு வந்து ஸ்ட்ரெஸ் ஆகாமல் மைண்டை வந்து ஃப்ரீயாக வச்சுக்கலாம். பட் அண்ட் இதெல்லாம் வந்து சொல்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி, பட் அதை ஃபாலோ பண்ணுறது தான் ரொம்ப ரொம்ப கஷ்டம் எனக்கு தெரியும். பட் இருந்தாலும் வந்து முடிஞ்சளவு வந்து ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக வச்சுக்கோங்க, அதான் ரொம்ப ரொம்ப நல்லது. என்னெல்லாம் வந்து பண்ணி மைண்டை டைவர்ட் பண்ணலாமோ அதெல்லாம் வந்து பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மூணு விஷயங்களை நீங்கள் முடிஞ்சளவு ஃபாலோ பண்ணாலே போதும், சூப்பராக உங்களோட ஹேர் க்ரோத் நடக்கும். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் நீங்கள் இதுவரை என்னெல்லாமோ ட்ரை பண்ணியிருப்பீங்க, கடைசியாக வந்து இதையும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பரான ரிசல்ட் வந்து தெரியும், அமேசிங்கான ரிசல்ட் வந்து தெரியும். மினிமம் வந்து டூ டு த்ரீ மந்த்ஸ் வந்து இதை ரெகுலராக ட்ரை பண்ணுங்கள். ஒரு ஹேர் கேர் அப்படின்ற போது சீக்கிரமாக இருந்து நம்ம ரிசல்ட் எதிர்பார்க்க முடியாது. ஸோ கொஞ்சம் லேட் தான் ஆகும். மினிமம் த்ரீ மந்த்ஸ் வந்து இதை ரெகுலராக விடாமல் ட்ரை பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நீங்களே விசிபிளான சேஞ்சஸ் வந்து பார்ப்பீங்க உங்களோட ஹேர் க்ரோத்தில். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் கைஸ். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படின்றத என்னோட கமெண்ட்ஸும் ஷேர் பண்ணிக்கோங்க. இதோட இந்த வீடியோ நான் கம்ப்ளீட் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இருந்தால் அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் வேணும் அப்படின்னா see you next video. Take care, bye.